யோசிச்சு பார்த்தா அந்த பெங்குயினோட பயணம் நம்ம வரலாறுல பெரிய பெரிய சாதனைகள் செஞ்சவங்கள ஞாபகப்படுத்துது. மத்தவங்களுக்கு அவங்க செய்யறது பைத்தியக்காரத்தனமா தெரிஞ்சாலும் அவங்க தங்களோட இலக்குல ரொம்ப உறுதியா இருந்தாங்க. அந்த ஒரு பிடிவாதம் தான் அவங்கள ஜெயிக்க வச்சது.
Hello everyone, welcome to ConnectNBuild. Sit back, relax, and enjoy the video. Let's get started.
வாங்க, இன்டர்நெட்டையே கலக்கின இந்த மர்மத்தை பத்தி பாப்போம். ஒரு பென்குயின் தன் கூட்டத்தை விட்டுட்டு தனியா போகுது. ஆனா ஏன்? இந்த கேள்விக்கு காரணமான வீடியோ ஒன்னும் புதுசில்ல. அட, இது பதினஞ்சு வருஷம் பழசு. இந்த காட்சியை எடுத்தவர் வெர்னர் ஹெர்சாக். Antarctica ல பென்குவின்களுக்கு கடல் தான் உயிர். ஆனா இந்த ஒரு பென்குயின் மட்டும் எல்லாத்தையும் மீறி கூட்டத்தை விட்டுட்டு தனியா மலைகளை நோக்கி போகுது. இந்த வீடியோ வைரல் ஆனதும் இன்டர்நெட்ல ரெண்டு விதமான கதைகள் பரவ ஆரம்பிச்சது. ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்ல. அப்போ இது ஒரு ஹீரோவா, இல்ல விரக்தியில தற்கொலை பண்ணிக்க போற ஒரு சோகமான ஜீவனா? ஆனா நிஜமாவே அது ஒரு முடிவெடுத்து தான் போச்சா? அந்த டாக்குமெண்ட்ரியில இதுக்கு ஒரு அறிவியல் விளக்கம் இருக்கு. அந்த டாக்குமெண்ட்ரி சொல்றது என்னன்னா, சில பென்குயின்களுக்கு ஒருவித மனநோய் வந்து திசை தெரியாம போயிடுமா. இங்கே சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதுக்கு காரணம் எமோஷனல் இல்ல, பயாலஜிக்கல். அப்போ விஷயம் இதுதான், அது சாகரத்துக்கு போகல, தப்பான திசையில உயிர் வாழ போயிருக்கு. ஆனா பாவம், அதோட பயணம் வீண்டா. உடம்புல இருக்கிற சக்தி தீர்ற வரைக்கும் தான் அதால நடக்க முடியும். இங்க தான் இன்னொரு பெரிய கேள்வி வருது. இத பார்த்துட்டு இருந்த விஞ்ஞானிகள் ஏன் அதை காப்பாத்தல? அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒன்னு பிராக்டிக்கல், இன்னொன்னு சட்ட ரீதியானது. அப்படி காப்பாத்தி கூட்டத்துல விட்டாலும் அதோட உடைஞ்ச மூளை திசை காட்டி திரும்பவும் தப்பான வழிக்கே கூட்டிட்டு போயிடும். அது மட்டும் இல்லாம Antarctica ல இயற்கையில தலையிடக்கூடாதுன்னு ஒரு சர்வதேச ஒப்பந்தமே இருக்கு. ஆனா படத்தை எடுத்த வேர்னர் ஹெர்சாக் சொல்றாரு, நாம வெறும் உண்மைகளை மட்டும் பார்க்க கூடாதுன்னு. அந்த பெங்குவினோட இந்த பைத்தியக்காரத்தனத்துல அவர் ஒரு அழக பாக்குறாரு, அங்க இருக்கிற மனுஷங்க மாதிரி. அறிவியல் ரீதியா இது ஒரு தப்பு தான். ஆனா இந்த பென்குயினோட பயணம் நமக்கு என்ன சொல்லுது?
Like, share, and subscribe to ConnectNBuild. I have already done. Did you guys subscribe?